துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி 2025வது வருடம். இந்த வருடத்தில் மே மாதம் 15ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சிக்குரிய இந்த பலன்கள், குரு பகவான் மிதுனத்தில் இருந்து அவர் உங்களுக்கு துலாம், ஏன்னா உங்களுக்கு 9ஆம் வீடு, 8ஆம் வீட்டிலிருந்து 9ஆம் வீட்டுக்கு வரார். பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல குரு பகவான் வந்து நிற்கிறார். அப்போ இந்த கால அமைவுகள் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள், 2026 ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த பெயர்ச்சி எப்படியா தான் இருக்க போகுது. இதனுடைய பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். துலாம் ராசி அன்பர்கள், சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க, தெய்வ சிந்தனை உடையவங்க, சுயநலமா யோசிக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொதுநலமா யோசிப்பீங்க. மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்கிற விஷயத்துல உங்களுக்கு நிகர் நீங்க தான் சொல்லலாம். கடின உழைப்பாளிகள். ஒரு முடிவெடுத்தா அந்த முடிவு முடிக்காம மற்ற வேலையில அடி எடுத்து வைக்க மாட்டீங்க. அவ்வளவு போல்டா செயல்படக்கூடியவங்க நீங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களால வாழ்ந்தவங்க இருப்பாங்களே தவிர கெட்டவங்க யார் இல்லைன்னு சொல்லலாம். அது மட்டுமல்ல, என்ன ஒரு விஷயம்னா, பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்குமே உங்களை பெத்தவங்க, உங்களை சார்ந்தவங்க, உங்களோட பிறந்தவங்க, நட்பு ரீதியில் இருக்கிறவங்களுக்காகவே நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து செய்து செய்து நீங்க சம்பாரிச்ச காலகட்டங்கள் எல்லாம் அவங்களுக்காக நிறைய செஞ்சீங்க. பட் இன்னைக்கு உங்களுடைய சூழல் கொஞ்சம் உங்க குடும்ப நிலை டவுன் ஆகிற நேரத்துல உங்களுக்கு கை கொடுக்க யாரும் வந்து நிக்கலன்றது தான் இங்க வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். அதே நேரத்துல நல்லது செய்தும் பாவின்ற பட்டத்தை கட்டி நிற்கக்கூடியவங்களும் துலாம் ராசி அன்பர்கள் தான். பரவாயில்லை, நல்லதை தான் விதைச்சிருக்கிறீங்க, நல்லதை தான் நினைச்சு வாழ்ந்துருக்கிறீங்க. அப்போ விதையொன்னும் செடியொன்னும் முளைக்க போறது இல்லை, விதைச்சதை தான் முளைக்க போகுது. கஷ்டப்பட்டு சில நல்லது செய்திருக்கிறீங்க. பட் அதற்குரிய அறுவடை காலமா இந்த guru peyarchi உங்களுக்கு இருக்க போகுது. இந்த வருடம் இந்த மே 15லிருந்து அடுத்த ஜூன் 1ஆம் தேதி வரைக்குமே இந்த கால வருட ஒரு வருடம் முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியமா நினைச்சு செயல்படுங்க. உங்க நல்ல மனசுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலமா இருக்க போகுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமா உங்களுக்கு இருக்க போகுது. ஏன் இவ்வளவு சொல்றேன்னா, அவ்வளவு மன வலிகளை கடந்து வந்திருக்கிறீங்க, அவ்வளவு மன உளைச்சலை கடந்து வந்துட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்க விரல் உங்க கண்ணை குத்தனா எப்படி இருக்கும்? அப்படி யார் நமக்கு வேண்டியவங்க, நம்மளுக்கானவங்க, நம்மளை சார்ந்தவங்க நினைச்சு அவங்களுக்காக ஒவ்வொன்றையும் செஞ்சீங்க. அவங்களே உங்களுக்கு எதிர்முனையில நின்று அதனுடைய வலி வேதனைகள் எப்படி இருக்கும்?
பிடிச்சவங்க விட்டு போகக்கூடிய நிலைமை, தன்னை சார்ந்தவங்க, தனக்கு வேண்டியவங்க, தனக்குரியவங்களை இழக்கக்கூடிய நிலை, இது எல்லாமே அஷ்டம குருவால பாதிக்கப்பட்டீங்க. அஷ்டம குருன்றது உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல நின்று உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க வேண்டிய அற்புதமான வாய்ப்புகள், அருமையான அமைவுகள் எல்லாமே உங்களை சூழ்ந்து உங்களுடைய கடின உழைப்பால நீங்க உருவாக்கி கடைசி நேரத்துல அது நடக்க வேண்டிய நேரத்துல காரணமே இல்லாத சில விஷயங்களால அது ரிஜெக்ட் ஆகக்கூடிய ஒரு நிலைமை, நடக்க வேண்டிய விஷயங்கள் இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு தள்ளிக்கிட்டே போகக்கூடிய ஒரு நிலை. இப்படி எல்லா விஷயங்களையும் ஒவ்வொரு நாளும் கடக்க கடக்க உங்களுடைய பிரச்சனைகள் உங்களை அப்படியே சூழ்ந்து நிக்குது. இதுல இருந்து எப்படி மீண்டு வெளியில் வர்றதுன்னு தெரியல. நம்மளுடைய அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டுருமோ, நம்மள ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டுருவாங்களோ, கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாம போயிடுமோன்ற ஒரு பயம், படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கு உங்களுடைய மனசு பல்வேறு விதமான மன உளைச்சலுக்கு ஆளா இருக்கிறீங்க. அப்பேற்பட்ட மன உளைச்சலுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கக்கூடிய நிலையில குரு பகவான் பிரகஸ்பதி, இந்த குரு பகவானது பார்வை விழக்கூடிய இடமே உங்களுடைய வெற்றிக்குரிய இடம் 3ஆம் இடம். அந்த இடத்துல 180 டிகிரியில் அவருடைய பார்வை விழுது. அதுவே உங்களுக்கு ஹைலைட். மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்க இல்லை, இன்னைக்கு உங்களை மாதிரி இருக்கிறவங்க இல்லைன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டீங்க. அப்பேற்பட்ட நிலையில இருந்து மீண்டும் உங்களுடைய வளர்ச்சிக்குரிய பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்க. குறிப்பா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்ய போறீங்க. யாருக்குமே இந்த நிலை வரக்கூடாதுன்ற அளவுக்கெல்லாம் சில சிக்கலான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய அளவுக்கு வழிகள் பிறக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையுடன் செயல்படக்கூடிய ஒரு காலமா மாறப்போகுது. ஏன் இது இவ்வளவு ஃபோக்கஸ் பண்ணி நான் சொல்றேன்னா, குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் மிதுனத்தில் 9ஆம் இடத்துல அவர் இருக்க போறார். 9ஆம் வீட்டிலே குரு பகவான் நின்றால் அவரது பார்வை விழக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு சரியா பாத்தீங்கன்னா பஞ்சமஸ்தானத்துல விழுது. பஞ்சமஸ்தானம்ன்றது ஆசைகள், அதிர்ஷ்டங்கள், புத்திர பாக்கியம் சார்ந்த இடம், பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட இடம், உங்களுடைய லட்சியத்திற்குரிய ஒரு இடம், உங்க வயிறு சம்பந்தப்பட்ட இடம். அப்போ இந்த இடத்திற்குரிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பரிபூரணமா கிளாரிட்டி கிடைக்க போகுது. அடுத்தது அவரது பார்வை 3ஆம் பாவத்துல மட்டும் விழுது நினைக்க வேண்டாம். உங்களுடைய ராசியவே குரு பகவான் பார்க்கிறார். உங்களுடைய ராசி உங்களை 5ஆம் பார்வை அவர் பார்க்கிறார். குரு பார்வை கோடி நன்மைகள் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. குறிப்பா வெளிநாட்டுல நீங்க இருக்கிறீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு கடந்த காலகட்டங்கள் அஷ்டமத்தில் இருந்த குருவால இனம் புரியாத பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதுல இருந்து மீண்டு வெளியில் வர முடியாத அளவுக்கு செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமைக்கு ஆளா இருந்திருப்பீங்க. கண்டிப்பா அதுல இருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். உங்களுடைய தீரா கடன் தீரக்கூடிய நேரமா இது இருக்கும். உங்க வளர்ச்சி பெரிய இலக்கை தொடக்கூடிய வழிகள் பிறக்கும். குறிப்பா இந்த குரு பார்வை பஞ்சமஸ்தானத்துல விழுறதுனால துலாம் ராசி அன்பர்கள் எல்லாருக்குமே சொல்றேன், பிரகஸ்பதியுடைய பார்வை உங்க ராசியவே பார்க்கறதுனால நீங்க எதுல இறங்கினாலும் ஜெயம் அடையும். இத்தனை நாட்களா நீங்க முடிக்க முடியாத விஷயத்த முடிச்சிடுவீங்க. தடப்பட்டு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இழுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கிற விஷயத்த அழகா உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா முடியுது. குறிப்பா சொல்லணும்னா பஞ்சமஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்கிறார் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல இருந்து. அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் கிடைக்க போகுது. ஒண்ணு புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். ரொம்ப நாளா புத்திர பாக்கியம் இல்லைங்க, கல்யாணமாயி ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நானும் எல்லா தெய்வ கோயிலுக்கும் போயிட்டேன், என்னென்ன பரிகாரங்கள் சொல்றேன்னா எல்லாம் செய்யறேன், பட் அதற்குரிய பிரதிபலிப்பு எனக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே எனக்கு கிடைக்கல, அப்படியே கிடைக்குது, ஜஸ்ட் நிக்கிற மாதிரி தெரியுது, மறுபடியும் போயிடுது அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த பிரகஸ்பதியுடைய பார்வை எங்க விழுது? உங்க ராசி மேலையும் விழுது, உங்களுடைய ஐந்தாம் இடம் புத்திர பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துலையும் விழுது. அப்போ ரெண்டுமே கனெக்ட் ஆகி குரு பார்வை ரெண்டு இடத்துலையும் விழுது. இதை விட ஒரு நல்ல வாய்ப்பு வேற எதுவுமே இல்லை. இந்த நேரத்துல உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். நீங்க கும்பிட்ட தெய்வம் உங்களுக்கு கை கொடுக்கிற நேரமா இருக்கும். இந்த நேரத்துல நீங்க தெய்வ வழிபாடுகள் செய்யலாம். குறிப்பா பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாதிப்புகள் எது இருந்தாலும் சரி செய்துக்கலாம். அந்த பூர்வீக சம்பந்தப்பட்ட கோயில், தெய்வ உங்களுடைய குலதெய்வ கோயில் சம்பந்தப்பட்ட வழிபாடுகளில் ஒரு நல்ல மேன்மைகள் அடையலாம். பூர்வீக சொத்துக்கள் கூட உங்களை சேர்ந்து சார்ந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டத்திற்குரிய ஒரு காலம். அதிர்ஷ்டம்ன்றது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உங்களுக்கு உண்டாகும். 100% நடக்கும். அந்த ஐந்தாம் இடம்ன்றது பிள்ளைகள் சார்ந்த இடம். அப்ப அந்த பிள்ளைகள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய பேச்சை மீறி சில முடிவுகள் எடுத்து அதனால இனம் புரியாத பயத்துக்கு ஆளாகி இது எப்படி நம்ம சரி பண்ண முடியுமா, இவங்களை மீண்டும் அவங்க செய்யக்கூடிய அவங்க எடுத்த முடிவுல இருந்து அவங்களை மீண்டும் கொண்டு வர முடியுமா, அவங்க போய் எடுத்த அந்த செலக்ட் பண்ண அந்த லைஃப் பாதிப்புல இருந்து அவங்களை மீண்டும் வெளியில் கொண்டு வரதுக்கு வழி கிடைக்குமா நினைச்ச பெற்றோர்களுக்கு 100% அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. உங்க பிள்ளைகளுடைய லைஃபை உங்க கண்ட்ரோல் கொண்டு வந்துருவீங்க. அவங்களுக்குரிய வேலை வாய்ப்பையும் சரி, அது மட்டும் இல்லாம திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண முயற்சிகளும் சரி கைகூடி வரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாக்கிடும். படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வியில ஒரு நல்ல மாற்றங்களும் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. அப்போ இந்த குரு பார்வையால பிள்ளைகளுடைய லைஃப் ஸ்டைல் மாறக்கூடிய வாய்ப்புகளும் பிறக்கும். அவங்க எடுக்கிற முடிவுகளும் வந்து உங்களுக்கு ஒரு சாதக நிலையிலையும் சக்சஸ்ஃபுல் நிலையிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். இதுல உங்களுடைய வயிறு தொந்தரவுகள் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இருந்திருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியிலிருந்து பஞ்சமஸ்தானத்துல தான் சனி இருந்தார். அவர் தான் இப்போ ஆறாம் வீட்டிற்கு போயிருக்கிறார். அப்போ அந்த பஞ்சமஸ்தானத்துல இருந்த சனியால இனம் புரியாத வேதனைகளை சார்ந்தும் பிளஸ் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சு அதனால நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய வாழ்வாதாரம், உங்களுடைய வேலை சார்ந்த ரீதியில கூட முழுமையான கவனம் இல்லாத அளவுக்கு பாதிப்புகள் கொடுத்துருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காவே சரியாகக்கூடிய வாய்ப்புகளோ இல்லை அதற்குரிய மருத்துவ ஆலோசனையும் உங்களுக்கு கிடைக்கும், அதற்குரிய தீர்வுகளும் பிறக்கும். இப்போ உங்களுக்கு நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஒரு புறம் குரு பகவான் பாசிட்டிவான இடத்துல இருக்கிறாரு, மறுபுறத்துல சனி பகவான் அதை விட உங்களுக்கு அட்வான்டேஜான ஒரு இடத்துல ஆறாம் வீட்டுல சனி நிற்கிறார். இதை விட ஒரு பெரிய விஷயம் யார் எதுவுமே இல்லை. இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலம். நான் இந்த லெவலுக்கு ஒரு கிரக பயிற்சிகள் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றேன்னா ஃபர்ஸ்ட் ரிஷபத்தை சொல்லுவேன், அடுத்தது துலாம் ராசிக்கு தான் நான் சொல்லுவேன். அந்த வாய்ப்பு உங்களுக்கு அருமையா கைகூடி வந்திருக்கு. பயன்படுத்தினால் பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய இந்த கால நேரத்தை உங்களுக்குரியதா நினைச்சு உங்களுடைய வேலையில ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா ப்ரமோஷன் கிடைச்சிடும் 100%. நீங்க வெளிநாடுக்கு போகணுன்ற அளவுக்கு நான் முயற்சி எடுத்து நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அதற்குரிய வாய்ப்புகள் தடையாகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருந்தீங்கன்னா இப்போ அதற்குரிய நேரம் கண்டிப்பா கிடைக்க போகுது. மூவ் பண்ணீங்கன்னா சக்சஸ்ஃபுல். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில உங்களுக்கு குரு பகவான் உங்க ராசியவே பார்க்கறதுனால திருமண முயற்சிகள் தடப்பட்டவங்களுக்கு திருமணம் நடக்கிற நேரம் இது. ரொம்ப நான் அவமானங்களை சந்திச்சுட்டேன், போய் காரணமே இல்லாம எனக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண முயற்சி கைக்குடி வரப்போகுது. மூவ் பண்ணுங்க, சக்சஸ்ஃபுல் நிச்சயம். அதே போல கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் கல்யாணமாய் கொஞ்ச நாள்லயே போயிட்டோம், மீண்டும் ஒன்றிணைய வாய்ப்பு இருக்கா தெரியலையேன்ற வேதனையில் இருக்கிறவங்க என்ன காரணம்னே இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியலைங்க, ஆனா டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு நிலைமை போயிட்டு இருக்கு அப்படின்ற வருத்தத்தில் இருந்திருப்பீங்க. கண்டிப்பா அது சுமூகமா உங்களுக்கு சாதகமா மாறக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா மூன்றாம் இடம்ன்றது பின் சகோதர சம்பந்தப்பட்ட இடம். அப்போ உங்களுக்கு பின்னாடி பிறந்தவங்க உங்களுடைய சகோதரிகள் சகோதரர் சார்ந்த ரீதியில உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அது பெரியப்பா சித்தப்பா அவங்களுடைய பிள்ளைகளா இருந்தும் உங்களுக்கு சகோதரிகளா இருந்தா அவங்களாலே உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்தது மூன்றாம் பாவம்ன்றது நீங்க உங்களுடைய பழக்க வழக்கம், உங்களுடைய தொடர்புகள், நீங்க யாரோட நட்பு வைக்கிறீங்களோ, உங்களுடைய கிளைண்ட், உங்களுடைய பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்கள் ரீதியிலும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரியது. பட் ஒரு விஷயத்தை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிங்க, தந்தையுடைய ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தந்தை வழி சொத்துக்கள் ரீதியில ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். தந்தை வழி உறவு முறை ரீதியிலையும் ரொம்ப கரெக்டா மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கணும். இந்த விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கு. பிளஸ் வண்டி வாகனங்கள் ரீதியிலையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கு. இதுல ராகு கேது பெயர்ச்சிகள் இருக்கு. ராகு கேது 11 லாபஸ்தானத்துல அருமையான இடத்துக்கு வர போறார். பட் 5ஆம் வீட்டுல ராகு வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி பத்தி அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த வயிறு சம்பந்தப்பட்ட விஷயமும் அதே பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சற்று எச்சரிக்கையும் கவனமும் உங்களுடைய ஃபோக்கஸ் அவங்க மேல இருக்கணும். அதை மனசுல வச்சுக்கிங்க. நீங்க அடுத்தவங்களை நம்பி நான் பழகிட்டேன், இவங்களுக்காக நான் எதையும் செய்வேன், எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள நம்பி மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியில ஏதோ ஒரு விதத்துல நீங்க நம்பி சில விஷயங்களை செஞ்சிடாதீங்க. செய்யுங்க, பட் யோசிச்சு செய்யுங்க. செய்யவே வேண்டாம் நான் சொல்லலை. ஏன்னா நாளைக்கு அது பிரச்சனையா மாறிடக்கூடாது. சற்று எல்லாத்துலேயும் கவனத்தோட இறங்கி செயல்பட்டால் இது உங்க வாழ்க்கையில பெரிய லெவல்ல நன்மைகள் அளிக்கும். ஆன்லைன் ரீதியில கடந்த காலகட்டங்களில் நிறைய பாதிப்புகளை சந்திச்சவங்க துலாம் ராசி என்பர்கள். இதனால வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டு எப்படியோ இருந்த நீங்க இன்னைக்கு இந்த நிலைமைக்கு ஆளாகி வாழ்றதா இல்லை எங்கேயாவது போயிடுறதான்ற அளவுக்கு எல்லாமே பாதிப்புகளை சந்திச்சாச்சு. இந்த வாழ்க்கை ஏன் வாழ்றோம்னு தெரியலன்ற அளவுக்கு வேதனைகளை கடந்து வரக்கூடிய நிலைமைக்கு ஆளானவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால மீண்டும் ரீஎன்ட்ரி கிடைக்க போகுது. ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்க. கவலைகள் வேண்டாம். இது உங்களுக்குரிய காலமா எண்ணி செயல்படுங்க. வெற்றிக்குரிய ஒரு அருமையான காலமா இது இருக்க போகுது.